தனுஷை வைத்து ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் இயக்கிய வேலையில்லா பட்டதாரி படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. தனுஷுக்கு கமர்ஷியல் பிரேக் கொடுத்ததால் இப்படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிக்க முடிவு செய்த Dhanush அதற்கான கதையை தயார் செய்யும்படி தன்னுடைய குழுவினரிடம் தெரிவித்தார். அதன்படி உருவாக்கப்பட்ட வேலையில்லா பட்டதாரி டூ படத்தில் தற்போது நடித்து வருகிறார் Dhanush. Soundarya Rajinikanth இயக்கி வரும் வேலையில்லா பட்டதாரி பார்ட் டூ படத்தின் ஷூட்டிங் ரஜினியின் பிறந்த நாளான டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி துவங்கியது. தொடர்ந்து மும்பை உட்பட பல இடங்களில் நடந்து வருகிறது. Dhanush Amalapaul ஜோடியாக நடிக்கும் இந்த படத்தில் பாலிவுட் நடிகை Kajol உம் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். அதாவது தனுஷுக்கு தொழில் போட்டியாளராக வில்லியாக நடிக்கிறார். சென்னையை அடுத்த படப்பையில் பிரம்மாண்டமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு வரும் இடங்களில் Kajol சம்பந்தப்பட்ட காட்சிகளின் படப்பிடிப்பு கடந்த சில நாட்களாக நடந்தது. தற்போது படப்பிடிப்பு முடிவுக்கு வந்துவிட்டதை தொடர்ந்து V I P two படக்குழுவிடமிருந்து விடைபெற்றார் Kajol. Kalaipuli S. Thanu வின் we creation நிறுவனமும் தனுஷின் வண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனமும் இணைந்து இப்படத்தை தயாரிக்கின்றன. அதாவது ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் Dhanush படத்தை எடுத்து தானுவிடம் கொடுக்க அதை அவர் வியாபாரம் செய்து வெளியிட உள்ளார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.